இன்றைய மன்னா தானியேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தானியேல் மூன்று இருபத்தி ஐந்து. அதற்கு அவன், இதோ நாலுபேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின்சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். இங்கு மூன்று வாலிபர்கள் தீயை கடப்பதை அல்லது தீக்குள்ளாக கடந்து செல்வதை பார்க்கிறோம். அந்த சமயத்தில் அவர்களை காக்கும்படி நான்காம் ஒரு ஆளாக தேவபுத்திரனுக்கு ஒப்பான ஒருத்தர் அவர்களோடு உலாவுவதை அந்த ராஜா பார்த்தார். எந்த ராஜா அவர்களை நெருப்பிலே தூக்கி போட சொன்னாரோ அதே ராஜா அங்கு கர்த்தருடைய தூதனை பார்க்கிறார். தேவபுத்திரனுக்கு ஒப்பானவரை ஒருத்தரை பார்க்கிறார். அவர்தான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை விடுவிக்கும்படியாக அந்த அக்கினிக்குள் இறங்கி வந்தவர். அந்த அக்கினி அவர்களை சேதப்படுத்தாதபடி காத்தவர். நீங்கள் அக்கினியை கடக்கும் போதும் தேவபுத்திரனாகிய இயேசு கிறிஸ்துவே உங்களோடு வந்து உங்களை காக்க வல்லவராயிருக்கிறார். ஒன்று, உங்களை சேதப்படுத்தாதபடி காக்க வல்லவர். நீங்க இருக்கிற அக்கினி உங்களை சேதப்படுத்தாது. ஏனென்றால் அந்த இடத்துல இயேசுவும் இருப்பார், உங்களை காப்பார். எந்த ஒரு சேதமும் வராதபடி அந்த அக்கினியிலிருந்து வெளியில கொண்டு வருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீ அக்கினியின் நூடாய் நடந்தாலும் அவைகள் உன் பேரில் பற்றாது சொன்னீரே. அன்றே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை ஒரு அக்கினியும் பிடிக்காதபடி நீர் இறங்கி வந்து உதவி செய்தீர். அதே போல எந்தெந்த பிள்ளைங்கெல்லாம் அக்கினியில இருக்கிற மாதிரி இருக்கிறாங்களோ ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். ஆசீர்வதி இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென்.